இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப பொறுப்பும் அது கூட சேர்ந்து வந்தது. ஏன்னா இப்போ அந்த டைட்டிலுக்கு தகுந்தாப்புல நம்ம அங்கே பர்ஃபார்ம் பண்ணோம், அது ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்கணும். அண்ட் அந்த கதைக்கு அது ரொம்ப ஆப்டாகவும் இருந்துச்சு. ஆஸ் சார் சொன்ன மாதிரி நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரெண்டு துருவங்கள். ஸோ ரெட்டத்தலை அண்ட் அதில் I think it's a very strong character. ரெண்டு ஸ்ட்ராங் கேரக்டர். நீங்கள் எது சூஸ் பண்ணுவீங்கன்னு you itself get confused, அந்த மாதிரி இருக்கும். பட் எப்படியும் ஒன்று டாமினேட் பண்ணும், அது வேற விஷயம். பட் எப்படி எனக்கு விக்டரில் வந்து ஒரு டயலாக் வந்ததோ, டே விக்டர் இவ்வளோ நடந்து நீ ஓடிக்கிட்டு இருக்கன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான், இதுதான் ஒன் டைம், போட்டு தாக்கு போட்டு தாக்கு. ஸோ எப்போ எப்போ நான் வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணாலோ இந்த டயலாக் தான் எனக்கு ஒழிச்சிட்டு இருக்கும். என்னமோ கௌதம் சார் எனக்காகவே எழுதின மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அது அது கேட்கும் போதெல்லாம் அது எனக்குள்ளேயே மைண்டுக்குள்ளே ப்ளே பண்ணிவேன். ஸோ அது ப்ளே பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி எனக்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் பண்ணும் போது அது அப்படியே ப்ளே ஆகிட்டே இருந்தது. அது இல்லாமல் இதில் ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருக்காரு, அது சொல்லலாமா சார்? ஆக்சுவலாக அது ஆடியோ லான்ச்சுக்கு வச்சிருக்கலாம், பட் பசங்களுக்காக.
தாராளமா அப்படியே எடுத்து விடுங்க sir.
Never ever underestimate me. I'm a rare edition. <laughs> So
Sir sir once more sir, அந்த dialogue once more sir.
never ever underestimate me. I'm a rare edition.
Ah great great.
இது வந்து ஒரு பாயிண்ட்ல வரும், அது வந்து ஒரு கூஸ் பம்பான ஒரு சுச்சுவேஷன். அது நிச்சயமா I think audience எல்லாருமே I'm waiting. அந்த தேட்டரில் உட்காந்து ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்குறது தான் வெயிட்டிங். Because அதை எடுக்கும் போதே ஆல் ஃபெல்ட் it was அந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சது. I think அமைச்சு கொடுத்த திருக்குமரன் சாருக்கு முதல் நன்றி. Because அவர் வந்து ரொம்ப ஆடியன்ஸோட பல்ஸை I think அவர் சொன்னார், எனக்கு இவ்வளோ நாள் கேப் ஆயிடுச்சுன்னாரு. சார் அது கேப் இல்லை சார், நீங்கள் அப்படியே சேகரித்து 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 நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து உள்வாங்கி ஏற்றிக்கிட்டே இருந்தீங்க. I think it's the right time for you. So I am really happy. Thirukumaran sir திருப்பி I think பேக்குன்னு சொல்ல முடியாது, is come in a different form. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது. And plus as all said, நான் ஃபஸ்ட்டு நீங்கள் பாட்டு கேட்டீங்க, thanks to Dhanush brother. ஆக்சுவலாக இது ஆடியோ லான்ச்சில் பேச வேண்டியது, பட் உங்களுக்கு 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 முன்னாடி சொல்கிறேன். Because அந்த பாட்டை வந்து சோல்ஃபுல்லாக ஆக்குனது Dhanush brother. His voice is amazing. L அவர் பாடின பாட்டை எல்லாமே நம்ம முணுமுணுக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த பாட்டு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக I think அவருக்கு பாடுறதை விட எனக்கு பாடும்போது ரொம்ப டைம் எடுத்து பண்ணார். So thanks to him. And அவர் ஒத்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப ஆஹ், சந்தோஷம்.
Wow wow
அண்ட் சாம் பிரதருக்கு ஒரே ஒரு இதுதான் சொன்னேன். Because எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சார் இது வந்து ஒரு ஒரு பாட்டு தனுஷ் சார் பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது சாம்கிட்ட நான் கொடுத்த ஒரே ஒரு target தான், சாம் நான் போய் ஆப்ளிகேஷனாக கேட்க மாட்டேன், நீங்கள் பண்ணுற பாட்டு அந்த டியூனு சாருக்கு பிடிக்கணும், பிடிச்சிட்டு நான் பண்ணுறேன்னு அவராக வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இதை ப- பண்ணோம். அண்ட் thanks to சாம். நம்ம எல்லாருமே வந்து சாம் வந்து அவ்வளோ அழகான மியூசிக் கொடுத்துருக்காரு இவ்வளோ இது. அந்த பேட்டியில் பார்க்கும்போது தெரிஞ்சு நிறைய பேருக்கு என்ன சாம்னு தெரியாதுன்னு. இப்போ உங்களுக்கு தெ எல்லாருக்கும் தெரியும் சார், கவலையப்படாதீங்க. அண்ட் இந்த படம் இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் சாம்னா ஆர்ஆர்னு வாங்க, இல்லை இந்த படத்தில் இந்த படத்துக்கு அப்புறம் பாடல்களில் சாம் வந்து will kick as பண்ணுவார். So it is wonderful working with this whole team. எங்களோட கோ டைரக்டர்ஸாக இருக்கட்டும், எங்கள் காஸ்டியூம் டிசைனர்ஸாக இருக்கட்டும், எங்கள் one of the co director இங்கே இருக்காரு நெல்சன் சாருக்கு அடுத்தபடி அவர் தான். ஸோ எங்கேயாவது நான் வந்து ட்ராக் மாறினேன், ஏன்னா because ரெண்டு கேரக்டர் ப்ளே பண்ணும் போது ரொம்ப கன்ஃபியூஸ்ட். ஏன்னா ஒரே நாளில் வந்து ஒரு ஒன் ஹவர் இந்த கேரக்டர் ப்ளே பண்ணணும், திருப்பி இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணி அந்த கேரக்டர் ப்ளே பண்ணணும். ஸோ அப்போ வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். அவர் நிறைய ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் எஃபெக்ட். ஸோ ரெண்டு மணி ரெண்டரை மணி நைட்டு. ஸோ அப்போ வந்து ஆஹ், நான் நெல்சனை கூப்பிடுவேன். நெல்சனை கூப்பிட்டு நெல்சா ஏதாவது எங்கேயாவது ட்ராக் மாறினா சார்கிட்ட சொல்லிடு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி we worked and it was wonderful working. And எப்போதுமே ஒரு ஆக்டருக்கு சேலஞ்ச் முக்கியம். இந்த படத்தில் எனக்கு அந்த சேலஞ்ச் இருந்துச்சு. அண்ட் நிச்சயமாக அதை நீங்கள் எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். And thank you so much.
super sir.